வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடுங்க இந்த ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடுங்க, தெற்கு வடக்கு அப்படின்னுங்க ரெண்டு பக்கமே ரோடு ஜாயிண்ட் ஆகுதுங்க. நம்ம பார்க்க வந்த பில்டிங் இதானுங்க, அந்த ஒயிட் கலர் பில்டிங்க. கீழே ஒரு கம்பெனிங்க, மேலேயும் வீடுங்க. அது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி ஓட்டு வீடுங்க. மொத்தம் வந்து ஆறே கால் சென்ட்டுங்க. கம்பெனி, ஓட்டு வீடு, மேலே வந்து தார்ஸ் வீடு அப்படின்ட்டுங்க. மொத்தம் வந்துங்க முப்பதாயிரரூவா வாடகை வருதுங்க. ஈபிங்க, பைப் கனெக்ஷனு, போர் கனெக்ஷன் அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. இந்த பில்டிங் பார்த்திங்கன்னாங்க எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப் வந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர்லேயே, அரை கிலோமீட்டர் டு ஒரு கிலோமீட்டர் வருங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா பெரிய ரோடாக இருக்குது. இது வந்து தெற்கு பார்த்த மாதிரிங்க. இந்த ஓட்டு வீடு தானுங்க. மொத்தம் வந்து மூணு ஓட்டு வீடுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.